அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வஸலாத்து வஸலாம் அலா ரசூலில்லா முஹம்மத் பின் அப்துல்லா அம்மா பாத். எல்லா புகழும் புகழ்ச்சிகளும் அல்லாஹ் ஒருவனுக்கே உண்டாகட்டுமாக என்று சான்று பகர்ந்த பின்னால், அவனுடைய அன்பு கருணையின் பின்னால் முஸாபகது ரமலான் என்று சொல்லுகிற ரமலானுடைய மாதத்தில் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரையான மார்க்கத்துடன் தொடர்பாடலை ஏற்படுத்துகிற ஒரு நிகழ்வாக M S R Islamic Telecast என்கிற இந்த சோசியல் மீடியாவினோடாக சில பயான் நிகழ்ச்சி ஊடாக பெரியவர்களுக்கான கேள்வி பதில் நிகழ்ச்சிகளும் சிறுவர்களுக்கான குறிப்பிட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காண்பித்து தந்த கட்டாய கடமையாக இருக்கிற தொழுகை சார்ந்த சிறு துவாக்கள், அதை நாங்கள் மனனம் செய்கிற அந்த விதிமுறைகளின் அடிப்படையில் நாங்கள் ஒரு சில ஜனாசா சம்பந்தமான முக்கியமாக நாங்கள் பதிவு செய்த விடயத்தில் ஒன்றுதான் ஜனாசா தொழுகையில் ஓதுகிற ஒரு துவாவை பிள்ளைகள் கட்டாயம் மனனம் செய்தாக வேண்டும் என்ற வரையறை. அந்த வரையறைக்கான நிபந்தனைகள் என்னென்றால், ஒவ்வொரு பிள்ளைகளும் தன்னுடைய பெற்றோர்கள் மரணிக்கிற போது அல்லது பெற்றோரினுடைய இறப்பின் போதெல்லாம் யாரோ ஒரு தனியாக தெரியாத ஊருக்கு இமாமாக வந்திருக்கிற யாரோ ஒருவருடைய பிள்ளைகளை என்ன செய்ய வர்றாங்க, சொந்த வாப்பாவுக்கு தொழுவிக்காத மகன்மார்களை பார்க்கிறோம், சொந்த நானாவுக்கு தொழுவிக்காத தம்பியை பார்க்கிறோம், சொந்த சகோதரிக்கு தொழுவிக்காத சகோதரங்களை பார்க்கிறோம். அப்போ இது இல்லாமல் சொந்த துவாவுக்கு, ஜனாசாவினுடைய துவாவுக்கு சொந்தக்காரர்கள் யாருன்னு கேட்டால் குடும்பத்தினுடைய சொந்த உறவுகள் தான், குடும்பத்தினுடைய சொந்த உறவுகள் தான் என்கிற அந்த செய்தியையும் மகன் கதிர் எடுத்தோம், சொந்த உறவுகள் தான் என்கிற அந்த விடயத்தை கருத்தில் கொண்டுதான் என்ன செய்யப்பட்டது, இந்த துவாவை, ஜனாசா துவாவை நீங்கள் கட்டாயம் பிள்ளைகள் மனனம் செய்வதோடு சேர்த்து அவர்கள் அடுத்த கட்டங்களாக என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டால், தொழுகையில் ஓதக்கூடிய ஏதாவது ஒரு துவாவை நாங்கள் பதிவு செய்து அதிலிருந்து நீங்கள் இரண்டு மூன்று துவாக்கள், அதில் ஒரு சில ஆக்கள், உதாரணமாக மஹதி என்கிற மாணவன், கல்கமுவ ஆலியா வெட்னாவை கல்கமுவ, அதே போல் இன்னும் ஒன்றெண்டு மாணவிகள் இரண்டு துவாக்களோடு நுப்பாட்டாமல் அதிகமான துவாக்கள் செஞ்சார்கள். முடியுமான அளவுக்கு ஆறு ஏழு துவாக்களுக்கு மேலே எங்களுக்கு போட்டியில் கலந்து கொள்வதற்கான விதிமுறைகளை வைத்திருந்தார்கள். இந்த போட்டியில் கலந்து கொள்வதற்கான விதிமுறைகளாக நாங்கள் வைத்தேன்னு கேட்டால், சின்ன பிள்ளைகள் யாரும் பதினஞ்சு வயசு கீழ்ப்பட்ட அனைவரும் இந்த போட்டியிலே நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள முடியும். ஆனால் அவர்கள் பார்த்து வாசிக்கிறார்களா இல்லையா என்கிற அமானித பொறுப்பு ஒவ்வொரு பெற்றோர்களையுமே சாரும். ஏனென்றால் யாராவது ஒரு ஆள் என்ன செய்வாங்கன்னு கேட்டால் பார்த்து பாடமாக்குவாங்க. ஒரு சில ஆட்கள் என்ன செய்வாங்கன்னு கேட்டால் பார்க்காம கஷ்டப்பட்டு இரவு நேரங்களில் அல்லது பகுதி நேர வகுப்புகள் எல்லாம் தியாகம் செஞ்சு உம்மா வாப்பா கஷ்டப்பட்டு மனனம் செய்து கொடுப்பார்கள். ஏனென்றால் இது நிறைய நடக்கிற விஷயம் என்ன கேட்டால், கேமராவை அப்படி ஃபோனை வச்சோம் என்றால் ஃபோனுக்கு பின்னாடி என்ன செய்யறது, அதை அப்படி தமிழில் அப்படி வரிட் பண்ணுவாங்க. எழுதி வச்சோடனே அந்த புள்ள பார்த்து வாசிக்கும். இப்போ எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாலு பேருக்கு மேலே எங்களை விமர்சிச்சாங்கன்னு கேட்டால், நீங்கள் எங்களோட புள்ளையை நீங்கள் சந்தேகப்படலாமா, எங்களோட பிள்ளையை நீங்கள் சந்தேகப்படலாமா? உங்களில் நிறைய பேருக்கு அந்த கேள்வி வந்திருக்கலாம். ஒரு சில ஆட்களுக்கு நான் அந்த கேள்வி கேட்டிருப்பேன். அப்போ திரும்ப நீங்கள் உங்களோட வீடியோவை கரெக்ஷன் பண்ணி அனுப்புங்கன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. உங்களோட வீடியோவில் நீங்கள் என்ன மஹ்ரஜ் பிள்ளை எழுத்து பிள்ளை விட்றீங்க, வாசிப்பு பிள்ளை விட்றீங்கன்னா நாங்கள் நிறைய பேருக்கு அனுப்பி கிட்டத்தட்ட ரெண்டு மூணு பேர் பத்து வீடியோக்கு முன்னாடி அனுப்பினார்கள். அப்படி இருந்தும் ஒரு சாரார்களை நாங்கள் தெரிவு செய்திருந்தோம். கிட்டத்தட்ட நானூறுலேருந்து நாங்கள் கோட் போட்டிருந்தோம். நானூற்றி ஒன்று, நானூற்றி ரெண்டு அப்படின்னு கோட் நம்பர் போட்டு கிட்டத்தட்ட எட்நூறு வரைக்குமான கோட் நம்பர்கள் ஆக்களுக்கு வழங்கப்பட்டாலும் நாங்கள் ஐநூற்றி ஐந்து, அதாவது நூற்றி அஞ்சு பேரை மட்டுமே இந்த போட்டியினுடைய போட்டியாளர்களாக தெரிவு செய்து அதில் மூன்று பேரை நாங்கள் வெற்றியாளர்களாக தெரிவு செய்திருந்தோம். போன வாரம் திஹாரியில் மஸ்ஜித் அபுபக்கர் என்கிற அந்த ஜும்மா மஸ்ஜிதிலே நடைபெற்ற வெற்றியாளர்கள் தேர்வு நிகழ்ச்சியில் அஷேக் நியாஸ் சிராஜி, அதே போல உளவாளர்களான நியாஸ் சிராஜி மற்றும் ரஷ்மி ஷாஹித் அமீனி அவர்கள் இரண்டு பேரும் கலந்து, அதே போல இன்னும் இருக்கிற சைக்காலஜிஸ்ட் பசாம் சலஃபி, ஷாக்கிர் சரஃபி எல்லாரும் சேர்ந்து தெரிவாகி ஆறு பேர் நாங்கள் போட்டியாளர்களாக தெரிவு செய்திருக்கிறோம். அவங்களுக்கான சான்றிதழாக நாங்கள் அறிவித்த முதலாவது போட்டியாளருக்கான பரிசு வந்துட்டு இப்னு கசீர். அதாவது இன்றைக்கு இரண்டாவது பரிசாக நீங்க பார்ப்பீங்களாக இருந்தால் உலகத்தில் அரபுலகத்தினுடைய தலை சிறந்த நூற்றுக்கணக்கான புத்தகங்கள் எழுதப்படும். அப்ப அந்த வரிசையில முதல் வரிசையில தெரிவு செய்யப்பட்ட ஒரு புஸ்தகம் தான் இது. உலக அரபு நாடுகளும் உட்பட உலகமே தெரிவு செஞ்ச உண்மையான ஆதாரபூர்வமான நிறைய இட்டுக்கட்ட செய்திகள் வரும், பொய்யான செய்தி இல்லாமல் உண்மையிலே நடந்தேறிய அர் ரஹைக் அல் மக்தூம் என்று சொல்லுகிற இந்த புத்தகம் இரண்டாவது பரிசாக செய்யப்படுகிறது, வழங்கப்படுகிறது. அதே போல நம்ம எல்லாருக்கும் தெரியும், இந்த புத்தகம் பொதுவாக எல்லாரும் பார்த்திருப்பீங்க, பள்ளிகளில் இருக்கும். இது வந்துட்டு இமாம் நவவி அவங்களால தொகுக்கப்பட்ட ஒரு குறுகிய ஒரு சுருக்கமான ஒரு நூல் தான் ரியாலு சாலி. எல்லா இஷா தொழுகைக்கு பின்னாடியும் எல்லா பள்ளிகளிலுமே, இலங்கையை சார்ந்த தமிழ் உலகத்தை சார்ந்த எல்லா பள்ளிகளிலுமே இந்த ரியாலு சாலி வாசிப்பார்கள். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வென்றதாக அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள் சொல்லி தமிழை வாசித்து விளக்கம் சொல்வார்கள். அப்ப அப்படி சிறந்த இந்த நூலை நாங்கள் செஞ்சிருக்கிறோம். மூன்றாவது பரிசாக நாங்கள் வழங்கியிருக்கிறோம். இதையும் அறிவிச்சிருக்கிறோம். இதுல வந்துட்டு பரிசுகளை வென்றவங்க கிட்டத்தட்ட இந்தியாவை சார்ந்த ரெண்டு பேர், அதே போல வந்துட்டு கல்முனையை சார்ந்த ஒரு ஆள், அதே போல கரத்தீவு புத்தளம் கரத்தீவை சார்ந்தவங்களும் பின் பண்ணி இருக்கிறாங்க தகவல் நாங்கள் வெளியிட்டிருக்கிறோம். அப்போ அதே போல் வந்துட்டு குருநாகல் பகுதியில் நாங்கள் வைக்கிறதுக்காக வேண்டிய ஏற்பாடு செஞ்சு இந்த கால மழை சூழ்நிலைகளால் கொஞ்சம் தவிர்க்க முடியாத காரணங்கள் எடுபட்டாலும் ஒரு சிலர் இல்லை நம்ம நோம்புக்குள்ள வச்ச போட்டி நிகழ்ச்சி முசாபகத்து ரமலான் ரமலான் போட்டின்னு சொல்லி போட்டு இப்போ ஹஜ்ஜை தாண்டி போகுது, விட்டா அடுத்த ரமலான்லாம் நடத்துவீங்க போலன்னு கொஞ்சம் பேர் சொன்னாங்க. நான் எங்களுக்கு நடத்த வேணும்னு ஆசை தான், இந்த நிகழ்ச்சியை முடிக்கணுமென்ற ஆசை தான். ஆனால் எங்களுடைய காலம், இந்த மழை, இன்றைக்கு கூட இந்த பகுதியை நீங்கள் எடுத்துக்கொண்டீங்களாக இருந்தால் இரவு கூட அடித்த காத்துக்கு தென்னை மரம் உளுந்து ஒரு ஆளுடைய வீடு நாசமாக இருக்கிறது.
அல்லாஹ் பாதுகாக்கணும், அந்த ரூமுக்குள்ளே யாரும் இல்லை. அதே போல் அதுக்கு பக்கத்து வீடுகள் சீட்டெல்லாம் சுற்றி கொண்டு பறந்து நாலஞ்சு வீடு ஓடுகளை உடச்சு கொண்டு போகிற அளவுக்கு காற்றுங்க அடிக்குது. அப்போ மற்ற பகுதிகள் அல்லாஹ் ஆலம், உங்களோட ஏரியாக்கள் உங்களுக்கு தெரியும், அல்லாஹ் உங்களை எல்லாம் பாதுகாக்க வேண்டும். அப்போ இப்படியான சீரற்ற நிலையால தான் கொஞ்சம் கொஞ்சம் நாங்கள் பின்வாங்கினோமே தவிர வேறு எந்த காரணங்களும் கிடையாது. அடுத்த கட்டங்களாக நாங்கள் கல்முனை பகுதி, மட்டக்களப்பு பகுதிக்கு நிகழ்ச்சி செய்ய இருக்கிறோம். புத்தளம் மாவட்டத்துக்கு இந்த ஆறாம் மாதம் பதினாலாம் தேதி சனிக்கிழமை புத்தளத்தில் என்ன செய்கிறோம், மாணவர்களுக்கான புத்தளம் மாவட்டம் சார்ந்தவர்களுக்கான நிகழ்ச்சிகளை நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோம். வவுனியா, மன்னார், கிளிநொச்சி, யாழ்ப்பாணம் அந்த வடக்கு பகுதி சார்ந்தவர்களுக்கான நிகழ்ச்சிகளை நாங்கள் செஞ்சிருக்கிறோம். ஹஜ்ஜி பெருநாள் முடிஞ்சு ஒரு எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதிக்குள்ள இன்ஷா அல்லாஹ் நிகழ்ச்சிகளை நாங்கள் ஏற்பாடு செய்தோம் என்கிற ஆரம்ப உரையாக நாங்கள் செஞ்சு முடிச்சுக்கொள்கிறோம். அதே போல் இந்த நிகழ்ச்சியினுடைய தொகுப்பு முனையாக இந்த மீடியாவை பொறுத்த வரைக்கும் அறிமுகம் என்றால், நாங்கள் பொதுவாக நாட்டில் நடக்கிற அல்லது மார்க்கத்தோடு சம்மந்தப்படுத்தி இப்போ காற்று அடித்து அழிவு வருது என்றால் இஸ்லாம் அது சம்பந்தமாக என்ன சொல்கிறது? நிறைய பேர் அல்லாஹ் என் வீட்டை அழிச்சிட்டான், என் வீட்டுக்கு தானா இப்படி வரணும்னு கை சேதப்படுவோம். இது ஏன் அல்லாஹ் தருகிறான்? யாரோடாக அல்லாஹ் சோதிக்கிறான்? ஏன் அல்லாஹ் தாலா நமக்கு மட்டும் இப்படி தர வேணும், இஸ்லாமியர்கள் மட்டுமே அல்லாஹ் சோதிக்க வேணும் என்கிற இந்த வகையில் இஸ்லாத்தில் இருந்து நல்ல உரைகளை நிகழ்த்துகிற தலைமை உரை நிகழ்த்துகிற அல்லது மிகப்பெரிய உலமாக்களாக இருக்கிற அறிஞர்களுடைய அந்த உரைகளை நாங்கள் கட் பண்ணி அதை லைவ் டெலிகாஸ்ட் பண்ணுகிற ஒரு மீடியாவாக நாங்கள் செஞ்சிருக்கிறோம். இலங்கையில் இப்போதைக்கு நாங்கள் இருக்கிறோம் என்கிற தகவலை நான் எங்களுடைய அறிமுகமாக செய்து கொண்டு இந்த நிகழ்ச்சியினுடைய ஆரம்பமாக கல்வியினுடைய முக்கியத்துவம் சம்பந்தமாக, கல்வி கற்றதனுடைய மிக முக்கியத்துவம் என்ன என்கிற வகையில் அஷேக் ரிஸ்மி ரஷீதி அவர்கள் உங்களுக்கு முன்னால் உரை நிகழ்த்துவார்கள்.